வணக்கம். தமிழர் தாயகத்தின் வடக்கு கிழக்கு பகுதியில் துயிலுமில்ல சிரமதான பணிகள் நடைபெறுகின்றன. வல்வெட்டித்துறையில் உள்ள குமரப்பா புலேந்திரன் தூபியிலும் சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. யாழ் பலாலி பகுதியில் தற்போது இராணுவ பயன்பாட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான காணிகளை விடுவிப்பது தொடர்பில் காணப்படும் முன்னேற்றங்களை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கலந்துரையாடல் நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. எல்லை மீள் நிர்ணயத்தை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான நில திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக தடைகளை தீர்த்தல் போன்ற முக்கிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. முக்கியமான பாதுகாப்பு உட்கட்டமைப்பு விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டு காணி உரிமையாளர்களுக்கு தங்கள் சொத்துக்களை மீண்டும் பயன்படுத்துவதை உறுதி செய்யும் வெளிப்படையான மற்றும் சமமான செயல்முறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியுள்ளனர். இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாதுகாப்பு செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர், பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத் துறைகளைச் சேர்ந்த பல உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு சென்ற இலங்கைக்கான ஐநா பிரதிநிதிகள் மற்றும் இலங்கைக்கான கனடா பிரதிநிதிகள் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்தின் சில பகுதிகளையும் ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட சில பகுதிகளையும் வாகனங்களில் இருந்தபடியே பார்வையிட்டதுடன் ஒளிப்படமும் எடுத்துள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தென் எருவில் பெற்று பிரதேச செயலகத்தில் பிறப்பு மற்றும் திருமண பதிவு பெற்றுக் கொள்வதற்கான நடமாடும் சேவை செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் பிறப்பு மற்றும் திருமண பதிவு பெற்றுக் கொள்ளாத சுமார் 50க்கும் மேற்பட்டோருக்கான பதிவு சான்றிதழ்கள் அந்த இடத்தில் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் பொறுப்புக்கூறல் கானல் நீராக காணப்படுகின்ற நிலையில் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் சர்வதேசத்திற்கு காட்டும் கண் துடைப்பு அலுவலகம் என மூத்த சட்டத்தரணி KS Rathnavel தெரிவித்துள்ளார். உலகில் பல்வேறு நாடுகளில் காணப்படும் சுயாதீன வழக்கு தொடுநர் அலுவலகம் ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை தீர்க்கும் அலுவலகங்களாக செயல்படுகின்றன. Argentina, Guatemala, Kosovo, England, France மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளில் இந்த அலுவலகங்கள் செயல்படுகின்றன. மேலும் இலங்கையில் பாதிக்கப்பட்ட தரப்புகள் எதிர்பார்க்கின்ற பொறுப்புக்கூறல் விவகாரம் பின்னோக்கி நகர்வதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம், போலீஸ் திணைக்களம் மற்றும் அரச உத்தியோகத்தர்களின் ஒத்துழைப்பு இன்மையே காரணம் என சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறல் நிகழ்வில் கலந்து கொள்ளும் போது உரையாற்றியுள்ளார். சட்டத்தை மட்டும் வைத்து ஒரு சமூகத்தை மாற்ற முடியாத நிலையில் ஒரு சமூகத்தின் வரலாற்றை எடுத்து காட்டுவதற்கு ஆவண காப்பகம் முக்கியமானது எனவும், குறிப்பாக தமிழ் மக்களின் கடந்த கால வரலாறுகளை அறிவதற்கு எதிர்வரும் காலங்களில் அதனூடாக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பிலும் ஆராய்வதற்கு அது உதவியாக இருக்கும். சிறிய தேடல் எமது வரலாற்றில் பின்னோக்கி இடம்பெற்ற அரசியல் நீதியான கடித தலைப்புகள், கடித பரிமாற்றங்கள், உடன்படிக்கைகள் என்பவற்றை தேடி இந்த ஆவண காப்பகத்தில் பதிவிட்டுள்ளதாகவும், ஒரு சமூகத்தின் கடந்த கால வரலாற்று சம்பவங்களை அறிய அவர்களின் ஆவணங்களை பாதுகாப்பது அவசியம் எனவும் சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் நிகழ்வில் சட்டத்தரணி கலாநிதி குமார வடிவேல் குருபரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவும் நாடாளுமன்ற குழுவும் வியாழக்கிழமை மாலை இன்று இணைய வழியில் ஒன்றாக கூடி நாடாளுமன்றில் அனுர அரசு சமர்ப்பித்துள்ள வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ள நிலையில் அதனை எதிர்த்து வாக்களிப்பதா அல்லது நடுநிலைமை வகிப்பதா என்பது குறித்து கலந்துரையாட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் கடல் எல்லைக்குள் சட்டவிரோத மீன்பிடித்தல் நடவடிக்கைகளை தடுப்பதற்கான உத்திகளை ஆய்வு செய்வதற்காக 11ஆம் தேதி பாராளுமன்ற வளாகத்தில் உயர்மட்ட கூட்டம் ஒன்று நடைபெற்றது. கடல் பரப்பில் சட்டவிரோத அறிக்கையிடப்படாத மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத மீன்பிடி நடவடிக்கைகளை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் நிலையான உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தும் வகையில் இது தொடர்பில் இதற்கு முன் நடந்த உயர்மட்ட கூட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த அமர்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. 20 கிராம் மெதபெட்டமைன் ஐஸ் போதைப்பொருளை உடமையில் வைத்திருந்தமை மற்றும் வியாபாரம் செய்தமை தொடர்பான வழக்கில் எதிரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து மன்னார் மாகாண மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்ட இந்த வழக்கு விசாரணைகளின் முடிவில் வழக்கு தொடர்னர் தரப்பினரால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் எதிரி மீதான குற்றச்சாட்டு சந்தேகத்திற்கு அப்பால் நிரூபிக்கப்பட்டதாக நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. வடக்கில் போதைப்பொருள் வியாபாரத்தில் இராணுவத்தினரும் போலீசாரும் ஈடுபடவில்லை எனவும் அவ்வாறு முறையற்ற வகையில் செயல்படும் இராணுவத்தினர், போலீசார் யார், அவர்களின் சேவை பிரதேசம் தொடர்பான விவரங்களை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவிக்க வேண்டும் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர நாடாளுமன்றில் இடம்பெற்ற வரவு செலவு திட்டம் மீதான 4ஆம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பின் மீதான வாக்கெடுப்பு நாளை வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. அமைச்சுகளுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுநாள் 15ஆம் தேதி ஆரம்பமாகும். பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு எதிர்வரும் டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறும். பாதீட்டை நிறைவேற்றிக் கொள்வதற்குரிய பெரும்பான்மை பலம் அரசுக்கு வசமுள்ள போதிலும் எதிரணிகளும் வரவு செலவு திட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என இலங்கை அரசு எதிர்பார்க்கின்றது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வது தொடர்பான பரிந்துரை அறிக்கை நீதி அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதில் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தனது அறிவுறுத்தலுக்கு அமைவாகவும் தன்னுடைய அனுமதியுடன் நியமனங்களை மேற்கொள்ள வேண்டும் என நிர்வாகத்துக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக ஊடகங்களில் வெளியான செய்திக்கு மறுப்பு தெரிவித்து, யாழ் பல்கலைக்கழகத்தின் நிரந்தர நியமனங்கள் கிடைப்பதற்காக குரல் கொடுத்தேனே தவிர நியமனங்களை நான் யாருக்காகவும் கோரியதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். மன்னார் அடம்பன் பிரதேசத்தில் 8 வயது சிறுமியை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்திய குற்றவாளிக்கு 8 வருட கால கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் சிறுமிக்கு நட்ட ஈடாக 2 லட்சம் ரூபாய் செலுத்துமாறும் மன்று கட்டளையிட்டுள்ளது. நன்றி. நன்றி.